உயிர் தந்த
பாரிவள்ளல் பெருமை பாரி வழங்கிடவே நேரினேன் மூவேந்தர் மோரிட உயிர் தந்த வள்ளலிலே ஒருவனாம் கூடை வள்ளலிலே ஒருவன்.
என்ன ஒன்று குரல் கேக்குது? இங்கு என்ன ஒன்று குரல் கேக்குது?
குரல் கேட்குது,
இங்கு என்ன ஆள் குரல் கேக்குது?
குரல் கேட்குது.
கேக்குது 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 இப்ப கேக்குது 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 இங்கே கேக்குது கேக்குது. சோரத்தனமை காவலை மீறி சொல்லாமை என்பதை சொல்லு.
சொல்லாமல் என் வந்த சொல்லு,
சோரத்தனமை காவலை மீறி சொல்லாமை என்பதை சொல்லு சொல்லு.
தன்னமாய் கவலை மீறி சொல்லாமல் என் வந்த சொல்லு சொல்லு
சோரத்தனமை காவலை மீறி சொல்லாமை என்பதை சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லு சொல்லு.
யாரையா நேர் எந்த ஊரையா நேர் எங்கிருந்து இங்கு வந்து இந்திரசால பட்டாளங்கா இந்திரசால பட்டாளங்கா பட்டாளங்கா. யார் இவர்கள்? ஒருவேளை பாண்டியன் எக்ஸ்பிரஸ்ல கறி தள்ளுறவனா இருப்பானா? இல்ல
நீங்க யாரு மேன்?
அடே வாடா சுருட்டு குச்சி, நீ அடிக்குச்சி
மேன் ஐயர் மேன்.
என்ற கையை எடுக்கலாம் அப்படிதான் பாக்குறேன். அருவா இல்லையா? நான் எடுத்து போடுவேன். நீ யாரியா?
நீ யாரு மேன்?
நான் ஆளலாம் அப்படிதான் பாக்குறேன். இடம் கிடைக்கல.
மேன் சும்மா விளையாடக்கூடாது. நீ யார் மேன்?
இது விரலா தீக்குச்சியா முடிஞ்சா தெரியுது. ஏ நீ நீங்க யாருங்க?
நீ யார் மேன்?
நான் இந்த இடத்துக்கு தலையாரி. நாங்க
தலைநாரி,
தலை நாரியதை அதனை வீச்சப்படுத்தது. ஆளப்பார் ஆள தலைக்கறி இருபத்தெட்டு ரூபா, குடல் கறி முப்பத்தாறு ரூபா.
தலைக்கறி,
தலையாரினா
தலையாரி, தண்டல், செக்குருட்டி,
தண்டல் செக்கு ரொட்டி. ஆமா, செக்கு ரொட்டி கேப்பு ரொட்டிடா.
செக்குருட்டி, எட்டியபுரம்
எட்ட எட்டப்பராஜா நான் தான் வாச்சுவேன்.
வாட்ச்மேன், சர்வண்டு, சர்வண்டு,
ஆ ஆமா, சர்ரு வந்துடா.
சர்வண்டு. எங்க மேன் எட்டியாபுரம்?
ஆமா, நீங்க யாரு?
நாங்க துறை வந்திருக்கோம்.
எங்க இருந்து வர்றீங்க?
ஆ, சென்னையிலிருந்து வரோம்.
அடே, நீங்க யாரு?
நான் துறைக்கு வந்து பட்டாளம்.
பட்டாளம் அவருக்கு பாதுகாவலர்.
Yes sir.
எங்க இப்ப உங்க துறை?
ஓ, எங்க துறை பின்னாடி வருது.
உங்க துறையை பார்க்கணும், அனுப்பும். வாங்க வாங்க வாங்க.
What is your name?
எங்க அப்பா தான் நேற்று தாங்க வயசு போட்டேன்.
Bloody fool.
என்ன கூழ் கேட்கிற அந்த நேரத்துல?
வா, துறைக்கு இங்கிலீஷ் தெரியாது. நீ என்னென்ன வாய்ப்பு வருது வாங்கிக்க.
தமிழ் தெரியாதுன்னு சொல்றா, இங்கிலீஷ் தெரியும்டா அவருக்கு.
இங்கிலீஷ் தெரியும்.
தமிழ் தெரியாது,
வாடா, இங்கிலீஷ்ல வந்து அரை உரை தெரியும்.
ஆங்கிலம் தான் அவருக்கு முழுமையா தெரியும்.
ஆனா தமிழ் வந்து ஒரு வார்த்தை கூட வராது.
தெரியாதா?
என்னன்னு வந்துக்க.
ஆமா, இப்ப நீங்க மக்காளின்னு சொல்றீங்களே, இவன் சின்ன வக்காலியா பெரிய வக்காலியா?
பனிரெண்டு முடித்து பனிரெண்டு காலம் பட்டு பதிமூன்றாம் தேசமாக இந்த பாஞ்சால குறிச்சி வந்திருக்கும்.
ஆஹா,
காலின்
நீங்க தானா? ஆஹா, பனிரெண்டு பாசி வித்து பதினாறாவது ஊசி வித்து இந்த இடத்துக்கு வந்த மாதிரி நீங்க வந்திருக்கிறீங்க. எதுக்கு அழுகிறீங்க அந்நேரத்துல? நான் ஒண்ணும் வைக்கலையா இந்நேரத்துல கெடாப்புல் கேட்கிறேன்.
Nonsense. நீ யாரு மேன்? இங்க என்ன
ஆ, இங்க என்ன கேக்குறீங்களா? நான் இந்த இடத்துக்கு நான் தானே, நான் நான் தாங்க.
இங்க என்ன ஒர்க் பண்ணுது?
இங்க நான் தலையாரி வேலை பார்க்கறது.
ஓ தலைநாரு
தலை நாரி கிடையாதுங்க, உடம்பே நாரி. நீங்க என்ன சோப்பு போட்டு குளிப்பாட்டி விட்டு போங்க.
என்ன மேன் சொல்லுது?
தலையாரி, தலைக்கறியில குடலுக்கறி, கொழுப்பு கறி.
ஓ தலைக்கறி. என்ன மேன்?
அல்ல ஆளுகடா அவங்க, யாரு அவங்க? செக்குரொட்டி செக்குரொட்டி.
ஓ ரைட். எங்க மேன் உங்களுக்கு எந்த பண்ண எங்க பட்டோ?
உங்க வச்சு உங்க இடத்தா இருக்கு, எங்க இடத்தா இருக்கு, எங்க போயிட்டாரு கேக்குறீங்களா?
நோ,
அவர் காட வேட்டைக்கு போயிருக்கிறார்.
நாங்கள் வர்றது தெரியும்.
நீங்க வருவதாக ஒரு வாரத்துக்கு முதல்ல கடிதம் அனுப்பியிருந்தீங்க என்று அடுத்து ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
வேற என்ன வந்து
இதை சாப்பிட்டு இரவு நேரத்துல சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறதுக்காக ஆடல் பாடலுக்காக தொண்ணூறு வயசுல என்னுடைய தாயார் ஒண்ணு இருக்கு.
அது என்ன மேன்? What என்ன மேன்?
என்னுடைய தயாரிப்புல ஒரு பதினாறு பொம்பளை பிள்ளை.
பொம்பளை
ஆஹ், நான் பொம்பளை இல்லை, நான் தயார் பண்ணி வச்சிருக்கிறேன்.
அதான் பொம்பளை.
அப்புறம் நான் டூப்ளிகேட் பொம்பளையா, ஒரிஜினல் பொம்பளை.
நான் செக் பண்ணி பார்ப்பேன். ஆ கூப்பிடுவேன்.
இத வர சொல்றேன். ஏ நம்மாளி, ஒடியா ஒடியா ஒடியா, துறை வந்திருக்கு ஒடியா.
ஏலேலங்கிரியே உன்னை தாலாட்டு கிளியே பாடாத நாள் இல்லையே.
ஏழங்கிலே என்னை தாளாட்டு மிசையே உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. ஒரு தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு என்னை பாராட்ட நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாராட்ட நாள் இல்லையே.
எம்மாகி பாட்டு ஆனவாமல் கேட்டே பாடாத நாள் இல்லையே, கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
சொல்லை தேடி இங்கு பார்க்க வந்து விடும், புது வாடல் கேட்டு வரும். ஆடி வெள்ளம் ஓடி வந்து நாங்க சொல்லித் தரும், என் தாகம் தீர்த்து விடும். தானா பாடுற பாட்டு அந்த சென்றடு கேட்டு.
பாடுற பாட்டு அது தண்டடி சொல்வதை கேட்டு
நானா பாடுற பாட்டு அந்த தெண்டல் வீடு கேட்டு எல்லாம் நாளை மாறிவிடும், வசந்தம் நாளை வாழ வரும், எல்லாம் நாளை மாறிவிடும், வசந்தம் நாளை வாழ வரும். இல்லை அடுக்கண்ணம்மா பாடாத நாள் இல்லை. சோகம் எல்லாம் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா, அன்பை வென்றோம் மண்ணை வென்றோம் வித்தை சொல்லட்டுமா, பத்து முத்தை எல்லட்டுமா, ஒத்தையடி போது அது வேறு, ஒத்தையடி போது அது வேறு, ஒத்தையடி.
உங்களுக்கு எது கூப்பிட்டு தெரியுமா?
எதுக்கியா
தொடர் நம்மளை பார்க்க வந்திருக்குல்ல.
இதுவா?
ஆடி இது வந்து உரை, அதுதான் குறை.
அதானே
நம்ம தங்குறதுக்கு கொடுக்கணும்,
ஒரு அரை முறையோட பேசுறீங்கன்னா அதுல அரை.
கொடுக்கணும். கண்ணத்துல
ஹலோ ஹலோ ஜென்டில்மேன், இப்ப புடிய பாரியா
குழாயில தண்ணி
ஹலோ. இவங்கெல்லாம் கட்டபொம்மு ஊமத்தர நம்ம நாட்டுல எப்பேற்பட்ட சுதந்திர வீரர்கள். அவங்கள பிடிக்க வந்தவங்க பொம்பளைய என்ன அப்படி ஒருத்தர்.
ஒரு தடவை கொடு.
Hello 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 hello. என்னையா பணமரத்துல பள்ளி பேசுறதமா? ஹலோ,
டான்ஸ் நல்லா ஆடுது, நல்லா பாடுது.
நல்லா ஆடுது, ஆமா நல்லா பாடு, நல்லா ஆடு. என்ன வேண்டிங்க? பச்சை நெத்தி வர்ற நேரம் மண்மணக்குது, மனசுக்குள்ள வந்த பூவை போல வெள்ள போல மனசுக்குள்ள வந்தவள் இந்த கல்லு புட்ட வச்சு பொட்டி வச்ச நெஞ்சுக்குள்ள கொள்ள ஊஞ்சல் ஒண்ணு பொட்டு வச்சு வந்து தேவதைய குட்டி வாங்க வாசல் கோலமுல நெத்தி வர்ற நேரம் மண்மணக்குது, மனசுக்குள்ள வந்த வர்ண கிரி வர்றக்குது.
மாமங்காரமே.
ஐயோ அப்பா,
அடியில விழுந்திருந்தாலும்
துரை அவர்களே, இது எங்களுடைய தமிழ்நாட்டு பாடல். உங்களுடைய மேல்நாட்டு பாடலை கேட்கணும்னு விருப்பப்படுறோம். ஒரு பாட்டு பாடுங்க.
One two three four. என்ன பையன் இறங்கு கேளந்த பொண்ணு, இந்த பொண்ணை கண்டதும் சோறு உண்டாகுதே.
அழகிருக்கும் பொழுது
பையன் இறங்கு கேளந்த பொண்ணு, இந்த பொண்ணை கண்டதும் சோறு உண்டாகுதே.
அழகிருக்கும் பொழுது திண்டாரே.
மழை அடி உடல் நானடி மனம் சார்வதும் ஏதாடி. மழை அடி மனம் சார்வதும் ஏதாடி.
மழையும் பெஞ்சிடும் குடையும் பெஞ்சிடும் காற்றில் போய்விடும் பறந்தோடி. அப்படி மழையும் பெஞ்சிடும் குடையும் பிஞ்சிடும் காற்றில் போய்விடும் பறந்தோடி. வாயில்ல வைய தீயான ஹேல் என்ன பொண்ணு உன்னை கண்டதும் போதை உண்டாகுதா.
கரண்ட் போட்டால் அடிக்குதம்மா.
எனக்கு கூடத்தான் ஏதோ பண்ணுது எதிலும் ரகசிய வேண்டாம். அப்படி எனக்கு கூடத்தான் ஏதோ பண்ணுது எதிலும் ரகசிய வேண்டாமா. மேடினே மேட்டி நகைக்கு ஹச்சாரி ஹட் ஹட்டினாலே அழகிருக்கும் பொழுது
அடி மஜ்னு நாடடி ராஜாவீரமக்கு வேண்டாடி. அடி மஜ்னு நாடடி ராஜாவீரமக்கு வேண்டாடி.
மாலை மாத்திக்கொள் தாலி கட்டிக்கொள் ஊரு போகலாம் வெகு ஜோரா. அப்படி மாலை மாத்திக்கொள் தாலி கட்டிக்கொள் ஊரு போகலாம் வெகு ஜோரா. ஐயோவாய் வாயில்ல வந்து தீயார ஹேல் என்ன பொண்ணு உன்னை கண்டதும் போதை உண்டாகுது.
என்னையா செய்ய போறது இந்த ஆடு?
மேடம் மேடம், நாங்க எப்ப எப்ப அழைக்கிறோம் அப்ப வந்து நீ எங்களுக்கு டான்ஸ் ஆடிட்டு போகணும். ஹலோ,
திரையவர்களே, இப்ப நீங்க உங்க நாட்டு பாட்டு பாடுனீங்க, இப்ப எங்க நாட்டு பாட்டு பாடணும். ஆனா எங்க நாட்டுல இன்னும் ஒரு தமிழ்நாட்டு பண்பாடு இருக்கு. எப்படி உங்களுக்கு வெற்றி பெறறதுக்காக ஒரு போக் டான்ஸ் எப்படி தெரியுமா? அப்படி தேரோடும் எங்கள் சிறந்த மதுரையிலே உராக கொண்டாடும் உல்லாசம். தேரோடும் மதுரையில உராக கொண்டாடும் உல்லாசம். அது மாத்திரமா வேண்டாமண்ணா வேண்டாம் கோபம் வேண்டிக் கொண்டேன் நான். வேண்டாமண்ணா வேண்டாம் கோபம். அது மாத்திரமா அப்படி சட்டைக்கு முதல் மகனா அத்தி முதல் அந்த வித்தகனை கைதொழு வெட்டிட்டார். ஆ சட்டைக்கு முதல் மகனா அத்தி முதல் வித்தகனை கைதொழு வந்துட்டு. அது மாத்திரமா ஒரு வெண்ண நாடி
பொண்ணு நல்லா ஆடி பாடணும். பொண்ணுக்கு தக்க சாமான் வரும்.
எங்க உன் சாமான வெளியே காட்டு. உக்காளி வச்சிருந்தா எலி புழுக்க மாதிரி வச்சிருப்பேன். பத்திரமா வச்சிருங்க உக்காளுக்கு உதவு.
என்ன மேடம் அசால்ட்டா சொல்லுது? நீ எழுப்பு கேட்டா கடைசியில புஷ்னு போட்டு போட்டு போயிடும்.
நியாயம் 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 நியாயம்.
ஆ,
இப்பொழுது போனால் கட்டபொம்மனை பிடித்துக் கொள்ளலாமா?
துறையவர்களே, அறியாத ஆட்டங்கள் ஆடினாலும் காரியத்திலே கண்ணாயிருக்க சொல்லி முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
ஹலோ, எப்படி மேன்?
தாங்கள் வந்தது நல்ல சமயத்தில் வந்திருக்கிறீர்கள்.
ரைட்,
கட்டபொம்மன் ஊமத்துரை இருவருக்கும் கணக்கு வேலை செய்யக்கூடிய திவான் தாராவதி பிள்ளை சிவ சுப்பிரமணியனுக்கு திருச்செந்தூர் ஆலயத்திலே காவில் விழா நடத்துவதற்காக ஆயிரம் கம்பளம் நூறு பரிவாரம் அறுபத்தி நான்கு பட வீரர்கள் ஊமத்துரையும் சென்றிருக்கிறார்.
அப்படியா?
கட்டபொம்மன் ஒருவர் மாத்திரம் பாஞ்சாலங்குறிச்சியிலே தன்னம் தனிமையிலே தங்கி இருக்கிறார்.
Very good,
ஒருவர் தாமிரபரணி மார்க்கமாக சென்றால் ஆயிரம் கம்பளம் நூறு பரிவாரம் அறுபத்தி நான்கு பட வீரர்கள் ஊமத்துரையும் கைது செய்து விடலாம். ஒருவர் நேராக பாஞ்சாலங்குறிச்சி சென்றால் கட்டபொம்மனை பின் கட்டாக கட்டி கைது செய்து விடலாம்.
very good.
இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி காரியத்தை வெற்றியோடு நிறைவேற்றுங்கள். நான் சென்று வருகிறேன். அன்பார்ந்த ரசிகர்களே, அன்புக்குரிய கூட்டுறவுவட்டியை சேர்ந்த எனது அருமை அண்ணன் அம்மாசி அவர்கள் எனக்கு பத்து ரூபாய் பத்து லட்சமாக கொடுத்திருக்கிறார்கள். நன்றி, நன்றி வந்த வணக்கம். அவர் குடும்பம் வாழ்கை வளர்க. காரியத்தை நிறைவேற்றுங்கள்.
புறப்படுமே.
ஓகே
கட்டபொம்மன் மட்டும் தானே குறை இருக்கிறோம்.
yes sir,
இப்படியே பிடிக்க வேண்டும்.
yes sir.
நெல்லுக்கு நல்லே
நெல்லுக்கு நெல்லு தருகிறாயா, நேருடன் சண்டைக்கு வருகின்றாயா? நெல்லுக்கு நெல்லி தருகிறாயா, நேருடன் சண்டைக்கு வருகிறாயா? சோழன் நேருடன் சண்டைக்கு வருகிறாயா? கொலைக்கு கொலை தருகிறாயா? கொலைக்கு கொலை நீ தருகின்றாயா? கோட்டையை விட்டு நீ ஓடுறாயா? கொலைக்கு கொலை கொடுக்கின்றாயா? கோட்டையை விட்டு ஓடுறாயா? கட்டபொம்மா கோட்டையை விட்டு ஓடுறாயா? பாண்டியத்தேவரை கொன்றதாலே பட்டாளம் சண்டைக்கு வருகின்றாயா? வருகின்றாயா? சண்டைக்கு வருகின்றாயா?
ஏ கட்டபொம்மா, நெல்லுக்கள் தர வேண்டும், இல்லை என்றால் நேருடன் சண்டைக்கு வர வேண்டும். பாண்டியத்தவர் உயிருக்கு பதினொன்று கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் பாண்டியை விட்டு ஓட வேண்டும். இப்படி பனிரெண்டு தசை பிடித்து பனிரெண்டு தாரவத்து பதிமூன்றாவது தசமாக உமது வாஞ்சாலம் இருக்கும் யமகாலன் கட்டபொம்மா ஒழிந்து விடாதே. இந்த கட்டபொம்மன் இருக்கும் கோட்டை.